இது ஒரு சம்பிரதாய சந்திப்பாக தான் இருக்குமே தவிர இது அதிகார பகிர்வுக்கான சந்திப்பாக எந்த காலத்திலும் இருக்காது. அழகிரியை பொறுத்த வரைக்கும் அழகிரி மீண்டும் கட்சிக்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு ஒரு அணி உருவாகும், கூட்டம் உருவாகும், குழு உருவாகும். அதிகாரத்தை பிரித்து கொடுக்கணும். மதுரை கீழே நீயே, திருச்சி கீழே நீயேன்னு இப்படி பிரிக்க வேண்டி வரும். கருணாநிதி இருக்கிற பொழுது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அழகிரி அழகிரி அஞ்சா நெஞ்சன் அழகிரி. எந்த அஞ்சா நெஞ்சன் அழகிரி? ஆ கா அதிகாரம் இருந்தால், காவல்துறை இருந்தால், அட்டாக் பாண்டியை போன்ற அடியாட்கள் இருந்தால், மன்னனை போன்ற அடி அடியாட்கள் இருந்தால் பெரிய அஞ்சா நெஞ்சன் அழகிரி தான். ராமநாதபுரத்தில் முக்குளத்தூர் பூரா கட்சியாக கத்திரிக்காய் தூக்கி போடுற இன ரீதியாக உண்ணாங்கன்னா ஓபிஎஸ் போட்டு போட்டாங்க. இது இந்த அபாயம் உள்ள பகுதி எது? தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதி தான். அங்கே அரசியல் வேலை செய்யாது. எது வேலை செய்யும்? சாதி தான் வேலை செய்யும். அப்போது இளைஞர்கள் பூரா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் வெளியே வரான், ஆணும் பெண்ணும். அந்த பத்து லட்சம் பேர் எந்த அரசியலுமே தெரியாது. பதினெட்டு வயசு இளைஞனுக்கு திமுக அரசியல் தெரியாது, அண்ணா திமுக அரசியல் தெரியாது. ரெண்டு வெறுப்பு அரசியல் தான் இருக்குது. அப்போது அவன் யார்கிட்ட போகிறான்? பிளைனாக இருக்கிற ஆள் யார்? விஜய் தான். அஞ்சு லட்சம் கோடி இருக்குது, எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும்னு துடிக்கிறாரு. இப்படி முதலமைச்சருக்கான போட்டி கடுமையாக இருக்குது. நயினார் துணை முதலமைச்சர் ஆகணும்னு அப்போ துடிக்கிறார். இப்படி பல போட்டி இருக்குது. அது இந்த தேர்தலில் கடுமையான காந்தி போராட்டமாக இருக்கும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நம்ம Rahmath அண்ட் கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சீர்வரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamila tamila panidan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஜூன் ஒன்று திமுகவினுடைய அந்த பொதுக்குழு கூட்டம் கூடுகிறது. இதில் என்ன பொதுக்குழு குறித்து பல விஷயங்கள் இருந்தாலும் அழகிரி அவர்கள் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. மதுரையினுடைய மேயராக இருந்த முத்துவினுடைய சிலையை வந்து mk stalin சிஎம் அவர்கள் திறந்து திறந்து வைக்கிறதுக்காக இருக்கிறாங்க. தம்பி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியான வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. என்ன சந்தேகம் வருதுன்னா, இன்றைக்கி அழகிரியோடைய வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய சாலைகள்லாம் புது சாலைகள் போடப்படுது. முதல்வர் அவர்கள் அழகிரியை சந்திக்க போகிறாரா, அதற்கான சமிக்கையாக இது ஒரு வகையில் ஒரு வகையில் புரிஞ்சு கொள்ளப்படுது. மீண்டும் அழகிரிக்கு திமுகக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க போறா வரக்கூடிய செய்திகளை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு சம்பிரதாய சந்திப்பாக தான் இருக்குமே தவிர இது அதிகார பகிர்வுக்கான சந்திப்பாக எந்த காலத்திலும் இருக்காது. ஏன்னா நீங்கள் கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலேயே முடிசூட்டுவதற்கு தகுதியான நபர் ஸ்டாலின். இந்த குடும்பமே முடிவு செய்து தான் அதிகாரத்தை அவரிடம் ஒப்படைத்தார்கள். அவர் அதிகாரத்தை ஒப்படைக்கிற பொழுது நீங்கள் முழு அதிகாரத்தையும் தன்னுடைய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தார். அறிவாலயம், முரசொலி அலுவலகம், திமுக அறக்கட்டளை, மாவட்ட செயலாளர்கள், மூத்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற குழு, இப்படி அத்தனையுமே அவருடைய முழு கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டார். கனிமொழியோட எந்த அதிகாரமும் இல்லை. கடைசி தம்பி மு க தமிழரசு, அந்த சினிமா நடிகர் அருள்நிதியுடைய அப்பா, அவருக்கு அவர் யாருன்னே தெரியாது. அடுத்து அழகிரி, அழகிரியினுடைய அதிகாரம் முழுக்க பறிக்கப்பட்டதனுடைய விளைவு தான் தினகரனில் ஒரு ரெண்டு மூணு உசுறு போச்சு. ஒரு சர்வே எடுக்கிறாங்க. யார்? தினகரன் அழகிரியை டம்மி பண்ணி, அழகிரிக்கு எந்த அதிகாரமே இல்லை, அதிகாரி இப்படி கட்சி வராது, அதிகா அழகிரிக்கு பின்னாடி யாருமே இல்லை, அவர் ஒரு அனாதை, அரசியல் அனாதை. இதுதான் சர்வே. திட்டமிட்டு அழகிரியை டம்மியாக காண்பிப்பதற்கான அதிகார போட்டி தான் தினகரன் அலுவலகம் கொளுத்தப்பட்டது. கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது நடந்தது. அந்த சர்வேல அழகிரிக்கு எந்த செல்வாக்கு இல்லைன்னு செயற்கையாக காட்டப்பட்டது. யார்? ஸ்டாலின் தான். அப்போது இதெல்லாம் தாண்டி தான் இப்போ முதலமைச்சராக யாருக்கு யாரை கொண்டு வர போகிறாருன்னா உதயநிதியை கொண்டு வர போகிறார். கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட பூரா பேசிகிட்டு இருக்கார். வர்ற தேர்தலில் உதயநிதி தான் முதலமைச்சர், நான் ஓய்வெடுக்க போகிறேன், அரசியல் அவர் பயிற்சி கொடுக்க போகிறேன், இப்படி பேசிகிட்டு இருக்கார். இப்போ அழகிரி உள்ளே வர்றதெல்லாம் கற்பனைக்கு கூட எட்டாத விஷயம். கனிமொழி அதிகாரத்தில் இருக்கார், நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அவருக்கே எந்த அதிகாரமும் இல்லையே. அவருக்கே அதாவது அழகிரி எம்பியோ இல்லை அழகிரி எந்த பதவியோ ராஜ்யசபா இப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் அப்படி இருந்தால் அவருக்கு ஏதாவது ராஜ்யசபா கொடுத்துருக்கலாமே, டெல்லியை பார்க்க சொல்லியிருக்கலாமே. அவர் அவங்க அப்பா காலத்தில் மத்திய மந்திரி, குடும்பமே கும்மா கும்மி அடிச்சுது. இப்போ அப்படிலாம் எந்த அடுத்து உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு கனிமொழியை தள்ளி வச்சுட்டு தயாராக கூடிய கூட்டம் தான் அந்த பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு, எல்லா குழுமே. இப்படி இருக்கிற பொழுது நீங்கள் இவர் இறந்துட்டார். எங்கள் யூபியில் முலாயம் சிங் யாதவ், அங்கே அந்த இறுதி அஞ்சலிக்கு டிஆர் பாலு யாரை கூட்டிகிட்டு போனார்? கனிமொழியை கூட்டிகிட்டு போகல, உதயநிதி தான் கூட்டிகிட்டு போனார். ஆ மோடியை சந்திக்கணும்னு திமுகவில் உள்ள ஒரு பிஜே திமுகவில் உள்ள bjp எம்பி அவர் டிஆர் பாலு. அந்த டிஆர் பாலு சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசுகிற பொழுது இந்த தம்பி பாடு ஏதாவது கொளுத்தி போட்டாரு, நாங்கள் அரசியலே பண்ண முடியலையே, நான் சனாதனத்துக்கான ஆள் டிஆர் பாலு சொன்னார். ஏன்னா அவருடைய கப்பல் கம்பெனி இருக்குது, பல ஆயிரம் கோடிக்கு டிஸ்டிலரிஸ் இருக்குது, அப்போ இதெல்லாம் பல ஆயிரம் கோடி. அங்கெல்லாம் ஐடி போகவே போகாது, எப்பவுமே போகாது.
என்னங்க, பதினோரு வருஷமா அழகிரி திமுக மொத்தமாக விலகி இருந்தார். கலைஞருடைய இறப்புக்கு அப்புறம் சுற்றிலுமாக ஓய்வில் இருந்தார். மகனுடைய உடல்நிலை இதற்கெல்லாம் சுட் முற்றிலுமாக ஒரு தனிமையில தான் இருந்திருக்கிறாரு. இப்போ திடீர்னு ஒரு தம்பி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி போறாருன்னா, நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா கூட உதயநிதி அவர்களை மீண்டும் கொண்டு வருவதற்கு தென் மாவட்டங்கள் திமுகவுக்கு கொஞ்சம் பலகீனமான பகுதி. எனவே இன்னைக்கு இரநூறுன்னு ஒரு இலக்கு வைக்கும்போது அழகிரியை மீண்டும் அந்த இடத்துக்குள்ளே கொண்டு வர்றது மூலயமா ஒரு தென் மாவட்டங்களை கொஞ்சம் செல்வாக்கை ஏற்படுத்த முடியும்னு ஒரு வியூகம் இருக்குமா?
இல்லை, அழகிரிக்கும் திமுகவுக்கும் தொடர்பே இல்லை. அழகிரியை தாண்டி பல அழகிரிகள் தென் மாவட்டங்கள் உருவாக்கிட்டார் ஸ்டாலின்.
ம்.
நீங்கள் இவரை உருவாக்கியிருக்கார், மூர்த்தியை உருவாக்கியிருக்காரு. அவர் அவர் சார்ந்த சமூகம் பின்னாடி நிற்கிது. தங்க தென்னரசை உருவாக்கியிருக்காரு, அவர் சார்ந்த சமூகம் நிற்கிது.
ம்.
அனிதாவை உருவாக்கியிருக்காரு, அவர் நாடார் சமூகம் நிற்கிது. நீங்கள் கீதா ஜீவனை உருவாக்கியிருக்காரு, கீதா ஜீவன் பின்னாடி ஒரு பெரிய சமூகம் நிற்கிது.
ம்.
இப்படி அழகிரிக்கு பின்னாடி எந்த சமூகம் நிற்கும்? அழகிரி சமூகம் ஆள் ஐநூறு பேர் கூட இல்லையே, ஊருக்கு ஐநூறு பேர் கூட. கருணாநிதி இருக்கிற பொழுது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது.
ம்.
அழகிரி அழகிரி அஞ்சான் அஞ்சன் அழகிரி. எந்த அஞ்சான் அஞ்சன் அழகிரி? ஆ ஆ கா அதிகாரம் இருந்தால், காவல்துறை இருந்தால், அட்டாக் பாண்டியை போன்ற அடியாட்கள் இருந்தால், மன்னனை போன்ற அடி அடியாட்கள் இருந்தால் பெரிய அஞ்சான் அஞ்சன் அழகிரி தான்.
ம்.
பட்டுக்கோட்டை அழகிரியினுடைய பேர் தான் அவருக்கு வச்சாங்க. அவன் தான் உண்மையான, அவன் எந்த அதிகாரமும் இல்லை, அவன்கிட்ட இருக்கிற ஒரே அதிகாரம் கருப்பு சட்ட அதிகாரம் தான். அப்போது அழகிரியை பொறுத்த வரைக்கும் அழகிரி மீண்டும் கட்சிக்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு ஒரு அணி உருவாகும், கூட்டம் உருவாகும், குழு உருவாகும், அதிகாரத்தை பிரித்து கொடுக்கணும். மதுரை கீழே நீயே, திருச்சி கீழே நீயன்னு இப்படி பிரிக்க வேண்டி வரும். ஒரு காலகட்டத்தில் அழகிரி ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டார். அவர் ஒரு ஆதரவாளரோடு கலாட்டா பண்ணுவார். உனக்கு என்ன அதிகாரம் இருக்கோ கருணாநிதி புள்ள, நானும் கருணாநிதி புள்ள, உனக்கு கருணாநிதி அதிகாரம் இருக்குது.
ம்.
ஆ முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி மகன் அழகிரி, எனக்கு ரைட்ஸ் இருக்குது, வா போட்டு பார்த்துக்கலாம்.
ம்.
இப்படி பிரச்சனை வரும். ஆக இதையெல்லாம் எந்த தலைவனும் வளர்த்த மாட்டான், முடிஞ்சால் காலி பண்ணி வைப்பான்.
ம். ம்.
அதனால் அதெல்லாம் சம்பிரதாயத்துக்கு வேணால் போயிட்டு வருவாரே தவிர அரசியல் அதிகாரம் என்பதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதுக்கெல்லாம் நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
இப்போ திமுகவினுடைய பொதுக்குழு ஒன்றாம் தேதி நடக்க இருக்கீங்க. என்ன மாதிரி விஷயங்கள்னா, இன்னொரு ஓராண்டுகளை இன்னொரு பதினோரு மாத நெருக்கத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருக்க இருக்குது,
பதினோரு மாதம் இல்லை, ஆறு மாதம்தான்.
நெருக்கமாக நெருக்கத்தில் இருக்குது. இந்த நிலையில இந்த பொதுக்குழு எந்த அளவுக்கு முக்கியத்துவமானதாக இருக்கும்? நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் மதுரையில் இந்த பொதுக்குழு கூட்டுறாங்க, என்ன அரசியல் கணக்காக இருக்கும்?
இதே சவுத்து அரசியலை நமக்கு க அதிமுகவுக்கு வீக்காக இருக்குது. முக்குளத்தூர் வாக்கு திமுக பக்கம்தான் இருக்கும். இதை admk bjp நயினார் நாகேந்திரன் போட்டு அந்த முக்குளத்தூர் வாக்கை அதிமுக பக்கம் திருப்புவதற்கான முயற்சி நடக்குது. இதை முறியடிப்பதற்கான பொதுக்குழு தான். ஏன்னா இப்போ திமுகவினுடைய வெற்றி எங்கேன்னு கேட்டிங்கன்னா சென்னையை ஒட்டிய ஒரு பத்து மாவட்டங்களில் தான் அறுபது சீட்டு வந்திருக்கு. எடப்பாடி மேற்கு மண்டலத்தில் ஒரு சீட்டு கூட வரல. அடுத்து தமிழ்நாட்டினுடைய தெற்கு தான், திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். இங்கே தான் மீதி ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு வரும்.
ம்.
இது இதற்காக நீங்கள் இப்போ தெலுங்கு ஓட்டு, தெலுங்கு வாக்காளர்கள் திமுகவிட்ட ஒரு நாற்பது நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க. முக்குளத்தூர் வாக்கு இருக்குது. இது ரெண்டுக்குமே இப்போது இடைஞ்சல் ஆகி போச்சு. பவன் கல்யாண் களத்தில் இறங்க போகிறார்.
ம்.
admk bjp கூட்டணிக்கு ஆதரவாக பவன் கல்யாண் சென்னை வந்துட்டு வந்துட்டு போகிறது இதுதான். அப்போ அது திமுக ஜர்க்காகுது.
ம்.
முக்குளத்தூர் வாக்குக்கு நயினாரை போட்டாங்க. நீங்கள் போன தேர்தலில் நயினாருடைய கட்டுப்பாட்டுக்கு தங்கம் தென்னரசே போயிட்டார். திருநெல்வேலி தொகுதியில் முக்குளத்தோர்கள் கட்சியை தக்க ம மருந்து எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. ராமநாதபுரத்தில் முக்குளத்தூர் பூரா கட்சியாக கத்திரிக்காய் தூக்கி போட்டு நம்ம இன ரீதியாக ஒன்றாங்கன்னா ஓபிஎஸ் போட்டு போட்டாங்க. இது இந்த அபாயம் உள்ள பகுதி எது? தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதி தான். அங்கே அரசியல் வேலை செய்யாது. எது வேலை செய்யும்? சாதி தான் வேலை செய்யும். அப்போது நயினாருக்கு நயினார் bjp தலைவராக வந்த பிறகு முக்குளத்தூர் பூரா நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய மேற்கு மா மாவட்டம் முழுக்க முழுக்க யாருக்கு சொந்தமானதுன்னா கொங்கு வேளாளருக்கு சொந்தமான. அங்கே ஒரு திமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, எல்லாம் எடப்பாடி பண்ணி போயிட்டாங்க.
ம்.
இதே நிலைமை தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களை வந்துடக்கூடாது. திமுக அங்கே தான் அடி வாங்க போகுது.
ம்.
என்னதான் விஷன் டூ ஹண்ட்ரட்னு ஒரு திட்டம் வச்சுருக்காங்க, வீட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்க போகிறாங்க.
ம்.
இன்னொரு மூணு மாதத்தில் மகளிர் உரிமை தொகையை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆக்க போகிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆக்கி அந்த ஐநூறை அஞ்சு ஆறு மாதத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஆறு மாதம் கழித்து ஆறரை மூணு மூணாயிரம் ரூபாயும் மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு, மூணு நாலு நாலாயிரத்தி ஐநூறுரூவா, மொத்தமாக ஐயாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க. இப்படி ஒரு திட்டம் இருக்குது. ஓட்டுக்கு ரெண்டாயிரம், அப்போ எவ்வளோ ஆச்சு?
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ரேஷன் கார்டுக்கு பத்தாயிரம் ரூபா ஒரு பொம்பளைக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் அட்டை இருக்குது, வாக்காளர் அடையாள அட்டை.
ம். ம்.
அப்போ ஒரு வாக்காளர் அடையாள அட்டைக்கு தேர்தல் அறிவித்த ஒரு பத்து நாளில் பத்தாயிரம் ரூபா அக்கௌண்ட் வந்துடும். இதெல்லாம் தான் திமுகவுடைய வெற்றியின் வியூ வியூகங்கள்.
ம்.
இந்த வியூகங்களெல்லாம் திமுகவுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் தான். ஏன்னா வீதிக்கு வீதி இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர் தான், மாவட்ட செயலாளரோ மந்திரியோ எம்எல்ஏவோ அல்ல. தெரு தெரு இருக்கக்கூடியவன் பொதுக்குழு உறுப்பினர் தான். அப்போ அவர்களுக்கு இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை கொடுப்பது தான் மதுரை பொதுக்குழுவுடைய வேலை.
இப்போ விஜய் அவர்கள் இன்னைக்கு பேசும்போது கூட இன்னும் சில நாட்களை பாருங்க, பெரிய அளவிலான கட்டுக்கட்டுக்கா கட்டுக்கட்டான பணத்தை வந்து தேர்தலை இறக்க இருக்கிறாங்கன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இப்போ விஜய் சொன்னதை நீங்க சொல்றதை பொருத்தி இப்போ புரிஞ்சுக்கலாமா?
அதுதான், வேற என்ன. அவருக்கு இப்போ பல உளவுத்துறை ஆட்கள்லாம் இருக்காங்க அவருக்கு. இப்போ ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் இருக்கார், ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார், திமுகவுக்குள்ளேயே பெரிய தொடர்பு வச்சிருக்கக்கூடிய சபரீசனுடைய வலதுகரமாக இருந்த ஆ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கார். இப்படி பல பேர் தகவல் கொடுப்பாங்கல்ல. இந்த தகவலெல்லாம் வைத்து தான் திமுக பிரம்மாண்டமாக அதிகாரத்தை வைத்து நீங்கள் பணம் மூட்டை இறக்க போகிறாங்கங்கிற செய்தியெல்லாம் அதுதான்.
ம். ம்.
bjp அலர்ட் ஆயிடுச்சு. அலர்ட் ஆகிட்டு அந்த டாஸ்மார்க்கில் பெரிய ரெய்டு, பத்தாயிரம் கோடி டாஸ்மார்க்கிலிருந்து தான் எல்லா மாவட்ட செயலாளர்கள் ப்ளஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலம் நீங்கள் அங்கங்கே முடக்கப்படுகிறது, பதுக்கப்படுகிறது.
ம். ம்.
இதெல்லாம் தான் தேர்தலுக்கு ஆறாக பாயும் பணம் ஆறு ஓடும்.
ம்.
பத்தாயிரம் கோடி ரூபா தயார். சாராய ஆலையிலிருந்து மணல் மாஃபியாக்கள் பத்தாயிரம் கோடி ரெடியாக இருக்குது.
இப்போ என்ன நாங்கள் இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா ஐயா, விஜய் வந்து இப்போ அடுத்த பொதுக்குழு மதுரையை நோக்கி வை வைக்கிறாரு. அதோடைய காரணமாக தான் இப்போ திமுக வந்து மதுரையை நோக்கி இந்த வியூகத்தை வகுக்கிறதுக்கான காரணம் சொல்கிறாங்களே. விஜயை பற்றி ஒரு அச்சம் திமுகவுக்கு இருக்கா?
இல்லை, ஒரு பத்து சதவீதம் ஓட்டை பிரிப்பாருன்னு நம்புகிறாங்கல்ல இளைஞர்கள் பூரா. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் வெளியே வரான், ஆணும் பெண்ணும். அந்த பத்து லட்சம் பேர் எந்த அரசியலுமே தெரியாது.
ம்.
பதினெட்டு வயசு இளைஞனுக்கு திமுக அரசியல் தெரியாது, அதிமுக அரசியல் தெரியாது. ரெண்டு வெறுப்பு அரசியல் தான் இருக்குது.
ம்.
அப்போது அவன் யார்கிட்ட போகிறான்? ப்ளைனாக இருக்கிற ஆள் யார்? விஜய் தான்.
ம்.
வருஷம் பத்து லட்சம் பேர், அஞ்சு வருஷம் ஐம்பது லட்சம் பேர் வெளியே வந்திருக்கான், ஆணும் பெண்ணும்.
ம்.
எல்லாம் அதை சம்மர் கட் அடித்த ஆட்கள். மேலே முடி இருக்கும், சைடில் ஒன்றும் இருக்காது, கரையாக அரிச்சிருக்கும்.
ஆ.
அதாவது காலிஃப்ளவர் கட்டிங் அந்த இளைஞர் வந்திருக்கான்.
ம்.
நம்ம வடகொரியா கிம் ஜாங் உன் கட்டிங் அடிச்சிருக்காரு அந்த மாதிரி.
ம். ம்.
அந்த இளைஞன் ஐம்பது லட்சம் பேர் விஜய் நோக்கி வருவான்னு திமுக பயப்படுது.
ம்.
இதெல்லாம் திமுக இந்த முறை ஆட்சிக்கு வரலைன்னா நீங்கள் திருடிய பணம் பூரா ஃபைன் கட்ட வேண்டி வரும்.
ம். ம்.
பா அதிமுக பாதியை திருடி இப்போ திமுக கொடுத்துருக்கான். வேலுமணியை போன்ற நபர்கள், தங்கமணியை போன்ற நபர்கள், வேலு கேசி வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர் எல்லாம் bjp க்கே கொடுத்துருக்கான், திமுக கொடுத்துருக்கான்.
ம். ம்.
ஏன்னா விஜிலன்ஸ் வந்துன்னா எல்லாம் நானூறு நானூறு இருக்க ஒருத்தனுக்கு சுகர். ஜெயிலுக்கு போனால் பா பாடி தான் வெளியே வரும்.
ம்.
விஜயபாஸ்கர் தமிழ் த தமிழ்நாட்டின் கேதன் தேசாய் விஜயபாஸ்கர்லாம் நீங்கள் அவ்வளோ நானூறு இருக்குது சுகர். அடித்த கொள்ளை அடித்த பணத்தை எங்கே பதுக்கிறதுன்னு தெரில. வச்சவன் பூரா ஏட்டை ஆட்டை போடுறான், வச்சவன் பூரா தரமாட்டேங்கிறான்.
ம். ம்.
வேலுமணிட்டு அஞ்சு லட்சம் கோடி இருக்குது துபாயில், குப்பை அள்ளுற சதக் ஜலால் மூலம் வச்சுருக்காரு.
ம்.
இப்போ ஆட்சியை பிடிக்கலான்னா எடப்பாடி பக்கத்துலேயே வரமாட்டேங்கிறார்.
ம்.
சேர்த்து உடனே பக்கத்துலேயே வராதிங்கிறார். ப்ரெஷர் ஏறி போயிருக்கு, எல்லோரும் நானூறு ஏறி போயிருக்கு. அப்போது வேலுமணி ஏடிஎம்கே மந்திரியா, முன்னாள் மந்திரியா, இல்லை bjp முன்னாள் மந்திரியான்னு தெரில. டி நகர் வினோஜை கூட்டிகிட்டு போய் எடப்பாடிட்ட இவருக்கு சீட்டு கொடுங்கிறார்.
ம்.
எதை? டி நகர். எப்பா நீ அதிமுக ஆளை கூட்டிகிட்டு வரும் பார்த்தா bjp வினோஜை கூட்டிகிட்டு வந்திருக்க, டி நகரை கொடுன்னு கேட்குற, இனிமேல் அதெல்லாம் வராத போ கட்டி விடுறாரு.
ம்.
அஞ்சு லட்சம் கோடி இருக்குது, எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும்னு துடிக்கிறாரு. இப்படி முதலமைச்சருக்கான போட்டி கடுமையாக இருக்குது.
ம்.
நயினார் துணை முதலமைச்சர் ஆகணும்னு அப்போ துடிக்கிறார். இப்படி பல போட்டி இருக்குது. அது இந்த தேர்தலில் அந்த இடத்தை தக்க வைக்கணும்னு திமுக விரும்புது, அதிமுக விரும்புது, bjp விரும்புது, விஜய் நினைக்கிறாரு. அப்போ இந்த தேர்தல் கடுமையான காந்தி போராட்டமாக இருக்கும்.
ம். ம்.
ஆ
சரிங்க. இப்போ மதுரை பொதுக்குழுவில் திமுக என்ன மாதிரியான தீர்மானங்களை நம்ம எதிர்பார்க்கலாங்கய்யா? பாஜக வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
நீங்கள் சனாதனத்துக்கு எதிராக சிறுபான்மை ம முஸ்லீம் மக்கள் சவுத்தில் அதிகமாக இருக்காங்க.
ம்.
அவர்களை தக்க வைப்பதற்கான ஒரு தீர்மானமாக இருக்கும். நீங்கள் அதை அதை தாண்டி சமூக வாக்குகளை தக்க வைப்பதற்கான தீர்மானம் இருக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது மகளிர் உரிமை தொகை, அதில் ஒரு கோடி ஓட்டை நம்புகிறாங்க. ஒன்னேகால் கோடி பேர் பணம் கொடுக்குறாங்க. ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பேராக நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஆயிரத்தை ஆயிரத்தி ஐநூறாக்கி மூணு நாலு மாதம் நிறுத்தி வச்சு மொத்தமாக நாலு மாதம்னா ரெண்டாயிரம் ஆயிரம்.
ம்.
அந்த அந்த மாதம் கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி ஐநூறு, ஆறு மாதம் நிறுத்தி வச்சா மூணாயிரம், மூணாயிரம் ப்ளஸ் நாலாயிரத்தி ஐநூறு, ஓட்டுக்கு ரெண்டாயிரம், ஐயாயிரத்தி ஆறாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, இப்படி கிட்டத்தட்ட எட்டு ஒம்பதாயிரம் ரூபா அக்கௌண்ட்டில் விழுந்துடும்.
ம்.
இது தேர்தலுக்காக கொடுக்கப்படுகிற பணம் தான்.
ம்.
கல்வி இலவசமாக இல்லை, மருத்துவம் இலவசமாக இல்லை, அடிப்படை விஷயம் இல்லை.
ம். ம்.
ஆனால் பெண்களுக்கு ஆயிரத்தி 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 ஐநூறுரூவா, மதுக்கடை அதிகமாகுது, மணலை சுரண்டிகிட்டே இருக்கான்.
ம்.
ஆ பிடபிள்யூ ஹைவேஸில் கொள்ளை கொள்ளை அடிக்கிறான். இந்த டவுசர் பாய்ஸ், விக்ரம் ஜூஜு, ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், கேசவன், இவர்கள் தான் கவர்மெண்ட்டே நடத்தியிருக்கான். இந்த நாலரை வருஷமாக பல ஆயிரம் கோடி ரூபா கவர்மெண்ட்டை டெண்டர் பூரா இவன் தான் எடுத்திருக்கான்.
ம். ம்.
விசாக ரத்தீஷ் எதை சொல்லுகிறாரோ அங்கே தான் அந்த கம்பெனிக்கு தான் ஆர்டர் கொடுத்துருக்காரு.
ம்.
பல ஆயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி ரூபா வியாபாரம் வருஷம் சாராய கடையில். இது பூரா ரத்தீஷ் தான் ஆர்டர் போட்டிருக்காரு. அந்த WhatsApp பேப்பர் தான் பின்னாடி கிழி கிழி கிழிச்சு எரிஞ்சது.
ம்.
அப்போது விசாகனுக்கு உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் உள்ள ரத்தீஷ் எந்த பதவியில் இருக்கார்? ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, டிஜிபியா, இல்லை அதாவது திமுக எம்பியா, எம்எல்ஏவா?
ம். ம்.
சின்னருடைய நண்பன், அவ்வளோதான்.
ம்.
ஆ கேசவன் சின்னருடைய நண்பன், விக்ரம் ஜூஜு சின்னருடைய நண்பன்.
சரிங்க. ம்.
இதுதானே அரசியல். அப்போது இதெல்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்தால் ஒரு சமூக மாற்றம் இருக்கும். இந்த பையனை இரநூறுவாய்க்கு ஓட்டு போட தயாராக இருக்கான் தமிழம் பூரா. ஆ இரநூறுவா கொடுத்தா ஓட்டு போட தயாராக இருக்கான்.
ம். ம்.
கோட்டரும் காக்கா பிரியாணிக்கு தயாராக இருக்கான். இவனை வச்சு சின்னவர், பெரியவர், நடுலவர், மூத்தவர் எல்லாவரும் வருவாங்க, நம்மவரும் வருவார்.
ம்.
இதுதான் இன்றைக்கி அரசியல்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நம்ம Rahmath அண்ட் கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சீர்வரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.